சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தின் பொதுச் செயலாளராக இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி அவர்களது கதை ஒட்டுமொத்தமாக முடிய போகிறது. கொடநாடு வழக்கின் இறுதி கட்டம் தற்பொழுது நாளை காலை பத்து முப்பது மணி அளவில் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நேரடியாக நீதிமன்றத்தில் ஆஜராகி அனைத்து தகவல்களையும் தெரிவிக்க வேண்டும். இருநூற்றி ஐம்பது சாட்சிகளை விசாரணைக்காக கொண்டு வந்த சிபிஐ துறை அதிகாரிகள் கடைசியில் எடப்பாடி பழனிசாமியின் பெயரை தான் கூறியிருக்கிறார்கள். காரணம், அப்பொழுது ஆட்சியில் இருந்த எடப்பாடி தனது அதிகாரத்தை பயன்படுத்தி மறைந்த முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் வாழ்ந்த இடமான கொடநாடு பங்களாவில் கொலை மற்றும் கொள்ளை சம்பவத்தை அரங்கேற்றி அங்கிருந்த காவலாளிகளையும் என்ன செய்தார் என்ற தகவல் கூட தற்பொழுது வெளியாகவில்லை. பல லட்ச மதிப்பு மற்றும் ஆவணங்கள், தங்க நகைகள் அனைத்தும் திருடி போன என்ற அனைத்து விதமான கோரிக்கைகளையும் அதிமுகவினர்கள் முழு பொறுப்பேற்று உடனடியாக விசாரணையை முடிக்கும் என்று அப்பொழுது வாக்குறுதியை கொடுத்தார். ஆனால் சுமார் ஐந்து ஆண்டுகளை தாண்டிவிட்டது. இன்று வரை எந்த ஒரு விசாரணையின் முடிவில் குற்றவாளி இவர்தான் என்பதை உறுதிப்படுத்தாமலேயே காலம் கடந்து கொண்டு இருக்கிறது. ஆனால் திருடன் கையிலேயே சாவி என்பதற்கேற்பதான் அனைத்து குற்றங்களையும் எடப்பாடி தலைமையிலான ஆட்சிதான் அப்பொழுது செய்தது. எடப்பாடிக்கு பின்னால் இரண்டு முக்கிய நபர்கள் இருந்ததாகவும் அதில் ஜெயக்குமார் என்ற பெயரும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. இவர்களுக்கு என்ன தண்டனை கொடுக்கலாம் என்பதை முதலில் நீங்கள் கூறுங்கள். தற்பொழுது சிபிஐ துறையினர் எடப்பாடி பழனிசாமி அவர்களை விசாரணை செய்வதற்காக முதலில் டெல்லிக்கு அழைத்து செல்ல உள்ளார்கள் என்று, அதற்கு பிறகுதான் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் நீதிமன்ற தீர்ப்பிற்கு பிறகு சாட்சிகளும் அவருக்கு எதிராக இருக்கக்கூடிய ஆவணங்களும் ஆதாரங்களும் அனைத்தையும் வைத்து நீதிமன்றம் கொடுக்கக்கூடிய தீர்ப்பை வைத்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிரடியாக கைது செய்யப்படுவார். இதனால் அவரது பொதுச் செயலாளர் பதவியும் அம்மாவிற்கே துரோகம் செய்த எடப்பாடியை கட்சியிலிருந்து நீக்குவதற்கான ஏற்பாடுகளையும் மறுபக்கம் செய்யப்படும் என்ற தகவலும் தற்பொழுது நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆரம்பத்திலிருந்து கூவத்தூர் கூட்டத்தில் சசிகலாவின் காலை பிடித்து அதற்கு பிறகு காலை வாரிவிட்டு முதுகில் குத்தியவன் தான் எடப்பாடி என்றும், எடப்பாடி பழனிசாமி பின்னால் சென்று தொடர்ச்சியாக எட்டு தேர்தல்களில் தோல்வியை தான் நாம் தழுவியிருக்கிறோம் என்றும் பலரும் குற்றச்சாட்டுகளை முன்வைத்திருக்கிறார்கள். செங்கோட்டையன் இதனை உணர்ந்த பிறகுதான் அதிமுகவில் போர்க்கொடியை தூக்கியுள்ளார். செங்கோட்டையனுக்கு ஆதரவாக வேலுமணி, தங்கமணியும் இருக்கிறார்கள். ஓபிஎஸ், சசிகலா இவர்களையும் சந்திக்க திட்டமிட்டிருக்கிறார் செங்கோட்டையன் அவர்கள். எடப்பாடி பழனிசாமி குற்றவாளி என்றால் என்ன தண்டனை கொடுக்கலாம்?